பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் விவிபேட் கருவிகள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் நாட்டிலேயே தமிழகம் முதலிடத்தை பிடித்துள்ளது. தமிழகம் உட்பட தேர்தல் நடைபெறவுள்ள ஐந்து மாநிலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்த தேர்தல் ஆணையம் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் நூற்றி ஐம்பத்தி ஏழு விழிப்புணர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு செயல்முறை விளக்கங்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த விழிப்புணர்வு மையங்களுக்கு பொதுமக்கள் நேரடியாக சென்று தங்கள் அளிக்கும் வாக்கு சரியாக பதிவாகிறதா என்பதை விவிபேட் கருவி மூலம் சரிபார்த்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்று பதினாறு வாக்காளர்கள் இந்த மையங்களுக்கு நேரில் சென்றுள்ளனர். அதில் எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு பேர் மாதிரி வாக்குகளை பதிவு செய்து இயந்திரங்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்துள்ளனர். தேர்தல் நடக்க உள்ள ஐந்து மாநிலங்களிலும் சேர்த்து மொத்தம் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் பங்கேற்றுள்ள நிலையில் அதில் அறுபத்தி மூன்று சதவீதத்தினர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள் மட்டுமன்றி பொதுமக்களின் இருப்பிடத்திற்கே சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்த எட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி பகுதிகளில் நடமாடும் வாகனங்கள் மூலம் செயல்முறை விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வாக்குப்பதிவு இயந்திரங்களை கிராமப்புற வாக்காளர்கள் அச்சமின்றி பயன்படுத்த வேண்டும் என்பதே தேர்தல் ஆணையத்தின் முக்கிய நோக்கமாக உள்ளது.